மனைவி, இது உனக்கான கவிதை. எந்த கவிஞனும் சொல்லாத கவிதை வடிவில் சொல்வேன். சொல்லும் வரிகள் எல்லாம் தவிப்பு துடிக்கும் தவம் முல்லையே. அங்கங்கள் மட்டும் வர்ணிக்க, அகம் முழுவதும் வர்ணிக்க ஆயிரத்தில் ஒருத்தி இல்லை, எனக்குன்னு இருக்கும் ஒருத்தி. நீ ஆயிரத்தில் ஒருத்தி இல்லை, எனக்குன்னு இருக்கும் ஒருத்தி. இக்கால கவிஞர் கண்ணில் காணப்படாத கற்பக சிலை இந்த கவிஞனுக்கு கிடைத்த எழுத வைக்கும் பெரும் கலை. ஊவாமை கொஞ்சம், உருவகம் கொஞ்சம், அணியில் சொன்னால்தான் எவ்வளவு மதிப்புக்கு சொந்தம் என்று புரிதல் தர முடியும் அவளுக்கு. கோடி மங்கைகள் இல்லாத புவியா, அப்படி என்ன சொல்ல முடியாத அழகா என்று நீங்கள் சொல்ல முடியும். சரிதான், என் பார்வைக்கு தெரிவது ஒரு தாராபதி. குறையில்லா மாது இன்று இல்லை, குங்குமம் சூடி நிற்கும் நெற்றியில் என் ஆயுள் சிறை வைத்திருக்கும் அவள் நேசம் போதும் எனக்கு. அவள் நேசம் போதும் எனக்கு. யாருக்கும் தராத தாயகம் தழுவும் இடமாக நீ இருக்க, தன் கருத்தும் காலமும் தர எண்ணும் என்னை உன்னை விட்டு நீங்காமல் வைக்கும் முக்காலம் ஒன்று நீ நான் மட்டும் என்ற காதல் வேண்டும் துணையே, என்ற காதல் வேண்டும் என் துணையே. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல்மணி.